வணக்கம். Radio Mannar செய்திகள். இனவாத குழுக்களுக்கு சம்பளம் வழங்கிய அரசாங்கம் வெளிப்படுத்திய அநுர. மக்களின் பணத்தில் இனவாதத்தை தூண்டுபவர்களுக்கு கடந்த அரசாங்கங்களில் சம்பளம் வழங்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க வெளிப்படுத்தியுள்ளார். மக்கள் விடுதலை முன்னணியின் முப்பத்தி ஆறாவது கார்த்திகை வீரர்கள் ஞாபகார்த்த தினம் நேற்று விகாரமாதேவி திறந்த வெளியரங்கில் ஜனாதிபதி தலைமையில் நடைபெற்றது. நிகழ்வில் உரையாற்றும் போதே இதனை தெரிவித்தார். மேலும் அது தொடர்பில் உரையாற்றிய அவர், அண்மையில் இராணுவ புலனாய்வாளர்களை சந்தித்து கலந்துரையாடிய போது மக்களின் வரிப்பணத்தில், அதாவது ஒரே வங்கிக் கணக்கில் இரு வேறுபட்ட இனவாத குழுக்களுக்கு சம்பளம் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தனர். முஸ்லிம் அடிப்படைவாதிகளுக்கு பணம் கொடுத்து சிங்கள மக்களுக்கு எதிராக போராடுங்கள், அதே போல சிங்கள அடிப்படைவாதிகளுக்கு பணம் கொடுத்து முஸ்லிம் மக்களுக்கு எதிராக போராடுங்கள் என்றவாறு அரசாங்கத்தின் பணத்தை பயன்படுத்தியுள்ளனர். எங்கள் நாட்டின் இன ஒருமைப்பாட்டில் பெரும் குழப்பம் நிலவிய காலம் இருந்தது. எங்காவது சிறு குழப்பம் ஏற்பட்டால் ஏதோ ஒரு பள்ளி விகாரை உடைக்கப்பட்டு பதற்றம் உருவாக்கப்பட்டது. இனவாதத்தையும் அடிப்படைவாதத்தையும் தங்களின் இருப்புக்காக பயன்படுத்தினர். ஒவ்வொரு இனத்துக்கும் இனப்பற்றும் உரிமையும் இருக்கின்றது. அதை உசுப்பேற்றி குழப்பி தீமூட்டி ஏனைய பிரச்சினைகள் அனைத்தையும் மழுங்கடிக்கும் செயற்பாட்டில் ஈடுபட்டனர். நாங்கள் அரசாங்கத்தை பாரமெடுத்த நாள் முதல் நாட்டில் எங்கேயும் இனமுறுகல்கள் ஏற்படவில்லை. இவைதான் நாம் செய்த மக்கள் நல்லிணக்கம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள எங்களுடைய Radio Mannar எனும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
உறவுகள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். இது உங்கள் Radio Mannar. Mannar நகரிலிருந்து உலகம் முழுவதும் உள்ள உறவுகளை தேடிச் செல்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் உங்கள் ரேடியோ மன்னாருடன். இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும்.